ஏமா?
அம்மா,
ஆ
தேவாதி தேவர்கள், சுரு முப்பத்து முக்கோடி தேவர்கள், எண்ணாயிரம் ரிஷிமார்கள், கிண்ணர்கள், கெம்புருடர்கள், அஷ்டதிக்கு பாலர்கள், யாவற்ற பேர்களும் சூழ்ந்திருக்கக்கூடிய அதாவது தேவர் சபை.
ஆ ஆ ஆ சரி, ஆ ஆ ஆ சரி,
எங்க அமராவதி உலகத்துல தெய்வலோகத்துல தேவர் சபைக்கு சென்று குழந்தை பாக்கியம் வரம் வாங்கி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார் கணவர்.
ஆ ஆ ஆ ஆ கணவர். ஆ ஆ
அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான வார்த்தை ஒன்று சொன்னார்.
என்னம்மா?
அதாவது நம்முடைய இல்லத்தை தேடி யாராவது வந்தா நம்மிடத்துல எதையாவது கேட்டால் மனங்கோவாமல் அவர்கள் கேட்கக்கூடிய விஷயத்தை செய்யணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ அண்ணா போஜனம் அளிக்கிறோம்.
அன்னமென்று வந்தால் அவர்களுக்கு அன்னபோஜனம் அளிக்கணும். ஆமா, அதாவது எந்த ஒரு நோய் நொடியாக வந்தால் அவருடைய நோய் நொடியை தீர்க்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, ஆ
இது போல நம்மிடத்துல இருக்கக்கூடியது எதுவாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் நம்முடைய குறையை தீர்க்க வேண்டும் என்று ஆண்டவன் சென்றிருக்கிறார்.
அவங்க எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லக்கூடாது, கொடுத்துக்கணும்.
ஆமா, அதனால இன்றைய தினமாக யாராவது நம்முடைய இதாசனம் தேடி வந்தால் அவர்களுக்கு வேண்டியமான அடிவடை பணிவிடை வேலைகளை செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆ உபசரணை பண்ணணும்.
ஆமா, ஆகட்டும்.
ஆ யாரோ வர்றாங்களா?
அம்மா,
யாரம்மா நீங்கள்?
இதா தெய்வலோகத்தில் பணிபுரியுடைய நாங்களோ தெய்வ கன்னிகள்.
ஆ ஆ தெய்வ கன்னிகள்.
தெய்வலோகத்திலிருந்து இன்று எங்களுக்கு பணிக்கு விடுமுறை.
ஆ ஓஹோ,
அதனாலே இந்த பூலோகமாக சுத்தி பார்த்து விட்டு குளத்திலே ஆடி பாடி சந்தோஷமாக இருந்து விட்டு இப்பொழுது வீடு திரும்பலாம் என்று அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு பசியானது எடுத்து விட்டது. இதோ இங்கிருந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய பர்ணகசாலை தெரிந்தது. அங்கு சென்றால் எங்களுக்கு உதவு உணவு ஏதாவது கிடைக்கும் என்று உங்களை நாடி வந்திருக்கிறோம்.
அப்படியா?
ஆமா.
அம்மா, நீங்கள் தெய்வ கன்னிகளாக இருந்தால், தெய்வலோக வாசிகளாக இருந்தால்.
ஆ ஆமா ஆ ஆ நாங்களா?
ஓ,
ஹலோ,
இட்லியா தோசையா ஆனியனா ஆம்லேட்டா ஆப்பாயிலா புழு பாயில்?
அடே அடே, அங்க பாரு இன்னொரு அம்மா வந்துக்குது.
இது யாரு?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இது யார் நீ?
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன்.
இவங்கெல்லாம் என்னுடைய கடைசி தங்கச்சி பாருங்க.
அப்படியா?
எல்லாத்துக்கும் மொத்தம் நான் தான்.
அப்படியா?
ஆமா, என்னுடைய பேரோ குமுதவல்லி.
உங்கள் பேர் என்ன? ஆ ஓ, குமுக்கு மல்லி.
குமுதவல்லி. ஏய்,
குமுது வள்ளிடா.
இவ பேரு அமுக்கு அமுதவல்லி.
அது அமுக்கு வள்ளி, நீ குமுக்கு வள்ளி.
ஏய், அமுதவல்லி குமுதவல்லி.
ஆ சரி, சுந்தரவல்லி.
இவ பேரு சுந்தரவல்லி.
சரி,
சிவராஜனா சிவராஜனா ராஜர் கூப்பிடுறாரு.
ஒரு பாய் இருந்தா கொடுங்கம்மா, ஒரு ரெண்டு நிமிஷம்.
அப்படியா? ஆஹா. சரி, உங்களுக்கு என்ன வேணும்?
குட்டி, இந்த பாய் ஒரு நிமிஷம் கொடு.
இல்லை சாப்பாடு வயிற்று பசிக்குதுங்கள, பசிக்குதுன்னீங்களா?
ஒரு ரெண்டே நிமிஷம்
ஆமா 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 ஆமா.
வயிற்றுக்கு என்ன திங்கிறீங்க?
ஏய், வவுத்துக்கு என்ன திம்பாங்க?
எடுக்கண்ணு.
சோர்த்தா திம்பாங்க.
இல்லைம்மா, சாப்பாடு வேணுமா, இட்லி வேணுமா, தோசை வேணுமா,
ஆ
சத்தம் போடாது, சத்தம் போடாது,
பிரியாணி வேணுமா, ஆம்லேட் வேணுமா, ஆனியன் வேணுமா, ஆப்பாயில் வேணுமா, புழுப்பாயில் வேணுமா?
சத்தம் போடாதீங்க, அப்படியே
ஏய்,
ஆ
உட்காருங்க.
நாங்கெல்லாம் கொஞ்சம்.
நாங்கெல்லாம் தெய்வலோகவாசிகளப்பா, அதனால அசைவ சாப்பாடு எங்களுக்கு ஒத்து
சரி.
அம்மா,
வராது.
ஆ
இதோ உங்களுக்கு அன்னபோஜனம் தயாராகி விட்டது.
ஓ அப்படியா?
இதோ பரிமாறுகிறேன்,
ஏ உக்கார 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 ஆளுங்க
ஆஹா.
சற்று அமருங்கள்.
ஆ, சாப்பாடு சரி ஆகட்டும்.
சோறு போடா.
அம்மா அடி நெய்யா நெய்யால உழவையிட்டா மருத்தவதி மாது.
யார் பாரு
அம்மா அடி மருத்தவதி மாது.
எனக்கு இடம் திட்டினா புரோஜனம்.
அவன் நேத்தியா சாதமிட்டா மருத்தவதி மாது.
எடுத்தா வேலை கை விடுவாங்க. பக்கத்துல நடுப்புல உட்காந்துக்கிட்டு
அம்மா நெய்யால உழை வைத்தா, அடி நெய்யால உழ வைத்தா,
என்னடா சோறு கொட்டுங்கடா.
அடி நெய்யால உழ வைத்தா மருத்தவதி மாது.
ஆமாடா, சோறு பருப்பு வந்து
அவன் நேத்தியா சாதமிட்டா மருத்தவதி மாது. அடி பாலால உழையு வைத்தா மருத்தவதி மாது.
செருப்பு பத்தல அவருக்கு எப்படி நின்றுட்டு இருக்கிறாரு அவரு. வாடா பச்சை
அடியே மருத்தவதி மாது.
எங்கடா அவருடா? புளிங்கடா. நான் இவருக்கு இலைய பிச்சு போடுறாருல, அவரு செருப்பு பத்தல, நீ செத்து போயிரு.
அவன் நேத்தியா சாதமிட்டா மருத்தவதி மாது.
புளிங்க சப்பல் புளிங்கவே என்னன்னே தெரியலடா. புளிங்க தான்டா புளிங்க நல்லா இல்லை, நல்லா இருக்கும். குளிச்சுட்டாடா. சோறு போட்டாங்களா? நல்லா இருக்குண்ணா. ரசம் சாம்பார்
ஆஹா
அடி நெய்யால உழை வைத்தா, அடி நெய்யால உழை வைத்தா, அடி நெய்யால உழ வைத்தா மருத்தவதி மாது. அவன் நேத்தியா சாதமிட்டா மருத்தவதி மாது.
சாம்பார் வேலை நல்லா இருக்கு. ஏய், மூணு பேருக்கு அவத்தாலே போய் கிடைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இலங்கைங்களா குண்டா பாரு, குண்டால ஊற்றி.
ஆஹா தங்கா அமுதவல்லி சுந்தரவல்லி, அது என்னமோ தெரியல, நந்தவனத்தில் குளிச்சதுக்கப்புறம் இப்போதான் பசி ரொம்ப அதிகமாக இருக்குது.
அக்கா. ம்
நிறைய சாப்பிடணும் போல எனக்கு தோணுது.
ஆமா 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 ஆமா
அது சாப்பாடு பார்த்த உடனே கிச்சடி சம்பா, சீரக சம்பா, பொன்னி அரிசி எல்லாம் கலந்து வச்ச மாதிரி இருக்குது.
ஆமா ஆமா.
அடடா, பாலெல்லாம் பழமெல்லாம் வைக்கிறாங்களே, பால் பழம் பொரியல் வடையலோட.
பால் பழம் அப்பளம் பொரியல் வடை அனைத்து சுபபோகங்களும் கிடைக்கிறது.
ஏண்டாப்பா கோமாளி, எங்களுக்கு சாம்பார் சாதமெல்லாம் போட்டுக்கிறாங்க, நீ என்ன சாப்பிடுவ?
ஓ ஆமா, நானா கவுத்துக்கா நீ திம்ப
ஆ ஆ வகுத்துக்கு நீ என்ன திம்ப? பிய்யா அதை யாரா திம்பாங்களா?
இல்லை, அங்கே போய் திம்பங்கிறேன்.
அங்க போய் திம்பையா?
ஆ
சரி சரி.
சரி, இதுல உப்பு இதெல்லாம் சரியா
ஆ
ஆ இருமா.
இருக்குதான்னு பார்க்கணும்.
ஏம்மா
ஆ தொட்டு தொட்டு ரோடு. ஆ
ஆமா, சாப்பாடு
அம்மா, எனக்கு மிகவும் பசியாக உள்ளது.
ஆ ஆ
நாங்களோ தெய்வலோக வாசிகள்.
ஆமா.
உங்களுடைய பர்ணசாலை தேடி வந்தோம்.
ஆமா.
எங்களுக்கு ஏதாவது அன்னபோஜம் இருந்தா எங்களுக்கு சாதம் சமைச்சு போடுங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ஆ ஆ ஆமா.
உங்களுடைய வார்த்தையை ஏற்று நெய்யால உணவைத்து நேர்த்தியா சாதம் சமைத்தேன்.
ஆ ஆ சரி.
பாலால உணவைத்து பக்குவமாக சாதம் சமைத்து விட்டேன்.
ஆ உண்மைதான்.
இருந்தாலும் சாதம் சாப்பிடுவதற்கு காலதாமதம் ஆகிறதே.
ஆ ஆ
ஏன் அம்மா, என்ன காரணம்?
அம்மா,
என்னுடைய அன்னத்தில் ஏதாவது குறை இருக்கிறதா?
அன்னத்திலெல்லாம் ஒன்றும் குறையும் இல்லம்மா.
என்னுடைய உபசரிப்பில் ஏதாவது குறை இருக்கிறதா?
இல்லம்மா.
அணிவிடை பணிவிடை வேலைகள் இதிலாவது நான் குறை வைத்திருக்கிறேனா?
ஆ எதுலுமே குறை என்ற வார்த்தையே கிடையாது.
உண்மைதான்.
எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள்.
ஆ ஆ
ஆணையிட்டால் உங்களுடைய கட்டளைக்கு நான் கட்டுப்படுகிறேன்.
அப்படியா?
ஆமா.
எங்களுக்கு குறையெல்லாம் எது கிடையாதம்மா. அதாவது நாங்க தேவலோகத்து பெண்கள், தேவலோகத்து கன்னிகள் அல்லவா?
ஆமா. ஆ
எங்களுக்கு என்று ஒரு வரைமுறை இருக்கின்றது.
ஆ
அப்படியா?
ஆமா.
என்ன வரமுறை?
நாங்கள் எப்படி என்றால்
ஏம்பா சோறு வச்சு தண்ணி வச்சியா?
தண்ணி வைத்திருக்கிறேன் அப்பா.
எங்க வச்சிருக்கிற? இதான் என்ன தண்ணி?
ஆ, பானி குடிக்கிற தண்ணி தான்ப்பா.
குடிக்கிற தண்ணியா?
ஆமா.
உங்களுக்கு என்ன தண்ணிமா வேணும்?
எனக்கு பச்சை தண்ணி வேணும்ப்பா.
பச்சை தண்ணியா?
ஆமா.
சுடு தண்ணி வேணாமா?
வேணாம்.
சரி, பைப்பு தண்ணியா போர் தண்ணியா?
ஆ பைப்பு தண்ணியா போர் தண்ணியாவா?
இல்லை ஆற்று தண்ணியா கிணத்து தண்ணியா?
இல்லப்பா, ஆற்று தண்ணியெல்லாம் வந்து அசிங்கப்படுத்திடுவாங்க. ஆற்று தண்ணியெல்லாம் குடிக்க மாட்டோம்.
ஆ,
அடியில் வறண்ட போர் தண்ணி தான் நாங்கள் குடிப்போம்.
அதுதான் வேணுமா?
ம்.
சரி, இந்தா வச்சு. ஆ, சுடு த அது இல்லை, எனக்கு உப்பு தண்ணி வேணுமா நல்ல தண்ணி வேணுமா?
ஆ ஏப்பா, இது உப்பு தண்ணி குடித்தா தொண்டை கெட்டு போயிடும்.
சரி, ஆ,
அது கிடக்கூடாது எங்களுக்கு. அதனால எங்களுக்கு இது வந்து நல்ல தண்ணியாக கொண்டு வா.
நல்ல தண்ணியா?
ம்.
சரி.
டிச்சு தண்ணியா?
அம்மா, அதாவது எங்களுடைய இல்லத்திற்கு வந்தவர்களுக்கு நாங்கள் இல்லை என்று சொல்லி பழக்கம் இல்லை.
ஆ ஆ ஆ சரி.
அவர்களுக்கு என்ன வேணுமோ அவருடைய வேண்டுதலை நிறைவேற்றுவதே எங்களுடைய கடமையாகும்.
ஆ அம்மா, அதாவது என்னவென்றால் எங்களுக்குள்ள வரமுறை என்றால் தேவலோகத்திலே நாங்கள் வந்து தேவலோகத்தில் மட்டும் தான் சாப்பிடுவோம், பூலோகத்தில் சாப்பிட மாட்டோம்.
ஆ ஆ ஆ
ஆமா.
அப்படியா?
ஒருவேளை பூலோகத்தில் நாங்கள் சாப்பிடக்கூடிய சூழ்நிலை வந்தால்
ஆ
வந்தால் ஆ
நாங்கள் எப்படி சாப்பிடுவோம் என்றால், அன்னமெல்லாம் பகிர்ந்து சாப்பிடுவதாக இருந்தால் முத முதல்ல அவர்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு குழந்தையை வரவழைத்து அந்த குழந்தைக்கு ஒரு வாய் சாதம் ஊட்டிவிட்டு பிறகுதான் நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அப்படியா?
ஆமா. அதனாலே குழந்தை இருந்தால் வர சொல்லுங்கள்.
ஆ ஆ
அந்த குழந்தைக்கு ஒரு வாய் சாப்பாடு ஊட்டிவிட்ட பிறகு நாங்கள் சாப்பிடுகிறோம்.
அதற்கு பின்பு நாங்கள் சாப்பிடுகிறோம்.
ஆமா. ஏன் குழந்தை என்று சொன்னவுடனே மௌனமாக இருக்கிறாய்? என்னம்மா காரணம்?
அம்மா, குழந்தையானது வந்து விடுவான்.
ஆ ஆ
நீங்கள் அதாவது சாப்பிட இடத்துல இட்டு எந்திரிப்பது நியாயம் இல்லை.
ஆ ஆ ஆ
நீங்க சாப்பிட்டீங்கன்னா உடனடியாக என்னுடைய குழந்தையை அழைத்து வருகிறேன்.
அப்படியெல்லாம் இல்லம்மா. குழந்தை வந்துவிடான் என்று நீங்கள் சொல்றீங்க, அந்த வார்த்தையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். குழந்தையை முதலில் வர சொல்லுங்கள். குழந்தைக்கு ஒரு வாய் சா சாப்பாடு ஊட்டி விட்ட பிறகுதான் நாங்கள் சாப்பாட்டில் கையவே வைப்போம். ஆ ஆ
அம்மா, நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன், யாருக்கு என்ன கர்மம் செய்தேன் என்று தெரியவில்லை.
ஆ
ஆ
ஏன் அப்படி சொல்றீங்க?
அட கடவுளே,
ஏன் என்ன ஆச்சு தெரியலையே.
போறேன்.
ஐயோ நான் என்னவென்று
நல்லா கீழே திம்பாங்க.
அம்மா நான் சொல்வேன் அம்மா.
கோமல போய் சாப்பிடுவானா?
ஏன் ஏன் அழுகுறா?
வந்து பண்றாங்க
என்ன ஆச்சு?
ஆ பாக்காதீங்க யாரும்.
அம்மா நான் ஒரு மைந்தன் இல்ல
உட்காந்து அதனால தலைவலி அடிக்குது.
அம்மா, நான் ஒரு மாப்பாவி.
ஒரு பாக்ஸ் கரண்ட் இப்ப வடக்குன்னு சொன்னா ஏண்டா கரண்ட் வடக்குன்னு சொன்னா எங்க இருந்துச்சு? சாக்குல தான் கிடக்குது. ஆ சாக்குல தான் என்னடா அடி என்ன இதை உபயோகிச்சாங்க அந்த வாயை. நான் ஏற்கனவே சாக்குல தானே இருந்துச்சு.
அம்மா நான் திருமணம்
அம்மா நீ இருக்கிற முட்டியே போறாடா
செய்த நாள் முதலா
ஐயோ அங்க போற நான் வர வாழ பாய் போயிட்டு அம்மா நம்ம ஒரு வேலை போறோம்டா.
ஏன் என்ன என்ன ஆச்சு?
ஐயோ நான் என்னவென்று நான் சொல்வேன் அம்மா.
எந்திரு எந்திரா. எதுக்கு நாங்க அப்ப பாய் வந்து பாய் போட்டுவோம்.
ஐயோ நான் குழந்தை இல்ல அம்மா, நான் ஒரு கொடும்பாவி
ஏய் குழந்தை இல்லையா?
அம்மா, நான் ஒரு மைந்தன் இல்ல அம்மா, நான் ஒரு மாப்பாவி.
மைந்தன் இல்லையா?
யா
ஏமா, ஒரு குழந்தையை கூட்டி வா என்று சொன்னதுக்கு நீ என்னம்மா சொல்ற?
அம்மா, நாங்கள் யாருக்கு என்ன பாவம் செய்தோம், யாருக்கு என்ன தீங்கு நினைத்தோம் என்று தெரியவில்லை.
ஆ ஆ சரி.
கல்யாணம் செய்த நாள் முதலாக எங்களுக்கு குழந்தைகளே கிடையாது.
ஆ குழந்தைகளுக்கு இல்லையாதா?
மைந்தன் இல்லாத மாப்பாவி, குழந்தை இல்லாத கொடும்பாவி, பிள்ளை இல்லாத பெரும்பாவி அம்மா நான்.
ஐயோ, ஆ அட பாவி சண்டாளியே, அட கடவுளே, இது என்ன அநியாயம்? வாடிக்கு
ஐயோ
ஏ அமுதா வாடிங்க.
அக்கா
என்னடி ஒரு அநியாயமா இருக்குது, ஒரு அக்கிரமா.
என்ன இது ஆச்சரியமா இருக்கிறது. ஏக்கா இவன் வீட்டுல வந்து நம்ம சாப்பிடறதுக்கு வந்த உடனே எப்பவுமே நம்ம வழக்கப்படி ஏதாவது ஒரு சின்ன பையனுக்காவது குழந்தைக்காவது கொடுத்துட்டு தான் சாப்பிடுவான்.
ஆ ஆ
அப்படி கேட்டதுக்கு இவன் என்ன சொன்னா, மைந்தன் இல்ல பிள்ளை இல்லைன்னு நம்மளை ஏமாத்தி இங்க நம்மளை உட்கார வச்சிருக்கிறா.
ஆ ஆ ஆ ஆ
இதோ பிள்ளை இல்லாத வீடு பேய் வீடுன்னு சொல்லுவாங்க, மைந்தன் இல்லாத வீடு சுடுகாடுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
அப்படி இருக்கும் பொழுது இந்த சுடுகாட்டுல வந்து உட்காந்து நம்ம சோறு திங்கிறதா?
ஐயோ ஐயோ ஐயோ, இவன் என்ன பாவம் செஞ்சாலோ தெரியல, இவன் இவங்க பெத்த தாய் தந்தை பாவம் என்ன செஞ்சாலோ, உன் புருஷன் என்ன பாவம் செஞ்சானோ, இல்ல புருஷனோட அம்மா அப்பா என்ன பாவம் செஞ்சாங்களோ தெரியல.
ஆமா செஞ்சாலும் தெரியல. ம்
கல்யாணம் ஆகி அறுபது அறுபத்தஞ்சு வருஷம் ஆகுது.
ஆமா
இத்தனை வருஷமா பிள்ளை இல்லைன்னு சொல்றியே, ஏண்டி பிள்ளை இல்லைன்னா போய் தூக்கு போட்டு சாக வேண்டியதாண்டி.
சாவ வேண்டியதில்ல. ஒரு கிணறு கிடைக்கல, ஒரு குளம் கிடைக்கல, ஒரு குட்டை கிடைக்கல, போய் அதுல விழுந்து சாவ வேண்டியதானே.
அடி வரடி. ஐயோ ஐயோ. ஆ ஆ ஆ
ஏன் சாவுங்க ரெண்டு பேரும் போய்.
ஏன்
ஏய் வாய மூடுறா, ஆளை பாரு, மூஞ்ச பாரு, முறை பாரு. நாங்களும் வெளியே வந்து அர்த்த வச்ச பாருங்க மாடா. அறிவோட கூதி.
எந்த ஊர்ல நீ நாட்டம் பண்ண டீச்சர் மாதிரி வந்திருக்க கண்டார
ஏய் கண்ணட நாடா.
ஏ வச்சு மர மரமான தேய்ச்சி விடு ஆளை பாரு.
பாரு பாரு, ஏ முண்டா ஈ முக்கிது பாரு கண்டார ஓடு.
ஏ முத்தா முத்தா வந்து நக்கி விடு போடா. தேடு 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 ஊத்தி வச்சு நக்கி போடா.
தண்ணி ஊற்றி கழுவுறது இல்லை ஒரு மாதிரி
ஏய் ஏண்டா ஒரு அநியாயம் ஒரு அக்கிரமம்.
ஆமா
நானும் பிள்ளை இல்லாத வீட்டுல வந்து நான் சாப்பிடுற வாட்டேன்னு நான் சொல்லிட்டேன்.
ஆமா
சொன்னதுக்கு அப்புறம் சண்டாளி பொய் சொல்றாளே, இப்ப புள்ள வந்துருவான்னு சொல்றேன்.
அதானே.
பிள்ளை இல்லாத பாவி இப்பயே இத்தனை பொய் சொன்னவன் இன்னும் எத்தனை பொய் சொல்லுவாளோ?
இத்தனை பொய் சொல்றா.
வாயை திறந்தா பொய் பித்தலாட்டம் பொய் பித்தலாட்டமா பேசுறதா.
ஐயோ
அடி மழை கடை சங்கத்தி பொய் கடை பட்டி.
அம்மா, நான் தவறாக உங்களிடத்துல
ஆ
ஏய் சத்தம் போடாத.
உங்களிடத்துல வேணுமென்று நான் பொய் பேசவில்லை.
ஆ
ஆ ஆ
ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்றால் ஒரு கல்யாணம் செய்யணும்னா கூட ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணுவாங்க.
ஓஹோ ஆ ஆ
அதாவது சாப்பாடு பரிமாறும் பொழுது சாதம் சாப்பிடுகின்ற வேளையில
ஆ ஏய்
ஆ
சாதம் சாப்பிடுகின்ற வேளையில சாப்பிடுறவங்களை எந்திரிக்க சொல்றது அது வந்து அநியாயம், அது வந்து முறையாகாது.
வேலையில ஆ அதனால ஓஹோ
ஆ
சாப்பாட்டுல உக்காந்தவங்களை எழுப்புறது மகா கூடிய பாவம், அது மகா கூடிய தவறு.
ஆ
தவறு.
அந்த தவறை நான் செய்யக்கூடாது என்பதற்காக பசியாக இருப்பவர் உங்களுக்கு நான் சாதமிட வேண்டும் என்பதற்காக உங்களிடத்துல ஒரே ஒரு பொய்யை தெரியாமல்
ஆ ஆ ஆ
டேய் ஆ
சொல்லிவிட்டேன்.
ஆ சன்
என்னை மன்னித்து விடுங்கள். இதோ நான் சாதமானது சமைத்து வைத்திருக்கிறேன், என்னுடைய சாதத்தை சாப்பிடுங்கள்.
ஆ சண்டாள பாவி, பிள்ளை இல்லாத வீடு பேய் வீடுன்னு சொல்லுவாங்க, மைந்தன் இல்லாத வீடு சுடுகாடுன்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆமா. ஆ
அப்படியேப்பட்ட பாவப்பட்ட ஜென்மமாகிய நீ உன்னுடைய வீட்டுல நாங்க கை நினைப்பதா? என்ன பாவம் செஞ்சியோ உன் பிள்ளைங்க என்ன, உன்னுடைய பெற்ற தாய் தந்தை என்ன பாவம் செஞ்சாங்களோ தெரியல, இல்ல உன் புருஷன் என்ன பாவம் செஞ்சாலோ தெரியல. சண்டாள பாவி கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் பிள்ளை இல்லாம போயிருச்சு.
ஆமா.
அப்படி இருக்கும்போது உங்க வீட்டுல நாங்க சாப்பிடுறது
உங்க வீட்டுல இதுக்கு மேல நாங்க இருக்கவும் மாட்டோம், சாப்பிடவும் மாட்டோம்.
ஒரு அநியாய அக்கிரமம். ஒரு பொம்பளைன்னா எவ்வளவு ஒரு லட்சணமா ஒரு பரிமாணமா இருக்கணும்.
ஆமா.
ஆமா ஆமா, உன்ன மாதிரி கேப் மாதிரி மாதிரி இருக்கணும்.
என்ன மாதிரி
உன்னை விட வேற யாராவது
எவனோ
கோவப்படாதண்ணா, கோவப்படாத. ஏன் இப்படி கோவப்படுற?
ஏய், நாங்க வந்தோம், கொஞ்சோண்டு பசிச்சது.
ஆமா.
ஆ
என்ன ஆக்கி போட்டிருந்தா ஒரு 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 சிப்பம் தின்றுப்போமா? ஒரு சிப் ஆ ரெண்டு சிப்பம் தின்றுப்போம்.
ஆஹா, ரெண்டரை சிப்பம். ஆமா.
நீ ஒன்றரை சிப்பம், அந்த அம்மா ஒன்னை முக்கால்
ஆ
ஏ ஏன்டா நீ இப்படி?
சிப்பம்.
அது கொஞ்சோண்டு பசிக்குதுன்னு சாப்பிட வந்ததுக்கு சண்டால பாவி பொய் சொன்னேன்.
ஏற்கனவே ரெண்டு பேரும் கேஸ் சிலிண்டர்.
ஆ
அது சாப்பிட்ற இடத்துல அதுல வேற நியாயம் கட்டுறான். எப்படி நியாயம் கட்டுறா?
என்ன நீ?
அதாவது வந்து ஆயிரம் பேர், அதாவது கல்யாணம் பண்றதுன்னா கூட ஒரு ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலாமா?
ம்
ஒரு பொய் சொன்னாலே அந்த கல்யாணம் உருப்படாது.
இதுல ஆயிரம் போய் சொல்லி.
இதுல ஆயிரம் பொய், ஆ ஆயிரம் பொய் சொன்ன சொன்ன அந்த கல்யாணம் உருப்படுமா?
அம்மா
அது மட்டும் இல்லாம ஒன்னும் தெரியாத நான் சொல்றேன், நீங்க தெரிஞ்சுக்கோ. ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்றது கிடையாது.
ஆமா.
ஒரு கல்யாணம் பண்றதா இருந்தா பொண்ணு வீட்டுக்கோ சரி மாப்பிள்ளை வீட்டுக்கோ சரி ஆயிரம் தடவை போய் வந்துதான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்களோ தவிர பொய் சொல்லுவாங்கன்னு யாரும்.
ஆ ஆமா.
அதை விட ஒரு பொம்பளைன்னா ஒரு லட்சணமா பரிமாணமா ஏன் மானங்கட்ட சகாத்தி மணங்கப்பட்ட திட்டம்.
யானி?
ஏன் ரெண்டு பொம்பளை என்ன நம்மள மாதிரி கொஞ்சம் மப்பும் மந்தானமா இருந்தா பரவாயில்ல.
ஆமா.
ஏன் நட்டுக்கட்டு சகலாத்தி பாம்பு கட்டு சகலாத்தி பூனை கட்டு சகலாத்தி தேளு கட்டு சகலாத்தி நண்டு கட்டு சகலாத்தி நத்த கட்டு சகலாத்தி
தேள் கட்டு சக்கராத்தி.
ஏன் நீ
ஒரு
ம்
உங்களோட பஸ் ஸ்டாண்ட்லேயே சுத்திட்டு இருக்கிறாவ?
அந்த அறுபட்ட கூதி எங்களை பார்த்தவனுக்கு எப்படிதான் இருக்கும் தலைவரட்டு பையனே.
பஸ் ஸ்டாண்டுக்கு இறங்கி மாதிரி இருந்து
ஏய், நாங்கெல்லாம் பொம்பளைங்க. அதாவது நான் எப்படி பழக்கம் தெரியுமா? ஒரு நாலு பேத்துக்கிட்ட போனாதான் நல்லவன்னு சொல்லுவாங்க, ஒரு பத்து பேத்துக்கிட்ட போனாதான் பச்சினின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
எவ்வளவா எவ்வளவு வாங்கிட்டு போவ?
எதுக்கு?
நாலு பேர் ஒரு ஷிஃப்ட்டுக்கு எவ்வளோ கண்ணு உனக்கு மட்டும்?
போற போறானுங்கிற.
உனக்கு மட்டும் எவ்வளோ?
ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா.
நம்ம அஞ்சு ரூபா அதுக்கு நெத்தியில் வைக்கிறதுக்கு அவனுக்கு.
ஆமாடா, யார் யார் என் கூட வர்றானோ அவன் நெத்தில வச்சுட்டு போயிடுறது. ஏய், என்ன சொல்ற?
ஐயோ என்ன அடிக்கவோ
சண்டாளி எங்கடி கை நீட்டி பாடுற?
அம்மா வேண்டாம் அம்மா.
சண்டாள.
விடாத, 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 விடாத.
சண்டாளி.
ஐயோ.